இந்த இடத்துல இந்தியா எவ்வளவு தீவிரம் காட்டுது. முப்படை வந்து இறங்கிட்டோம் பாருங்க, பதிலடி கொடுக்க போகிறோம் பாருங்க, இந்த தண்ணியை கட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, பார்டர்லாம் மூடிட்டோம் பார்த்தீங்களா, பாகிஸ்தானிகள்லாம் கிளம்ப சொல்லிட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு இவ்வளவு முனைப்பு காட்டக்கூடிய இந்தியா, இந்திய அரசாங்கம் இதே போல் உங்கள் நாட்டை சேர்ந்த மீனவர்களை பக்கத்து நாட்டு இராணுவம் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை இப்போ வரைக்கும் போட்டு தள்ளிட்டு இருக்காங்களே, சிறை பிடிக்கிறாங்களே, அவங்களுடைய படகுகளை பிடிச்சி வச்சுக்கிறாங்களே, இதற்கு இந்திய இராணுவம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? அப்போ எங்களுடைய உயிரை என்னவா மதிக்கிறீங்க? இங்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் மறு திருப்பி நீங்கள் தாக்குதல் தொடுக்கலாம் தேவை கிடையாது. நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு முப்படையில் ஏதாவது ஒரு படையை இறக்கி முதல்ல வந்து நிப்பாட்டுங்க ராமேஸ்வரத்தில். இதற்கு மேலே இந்திய மீனவர்களை இடம் இலங்கையை சேர்ந்த கடற்படை ஏதாவது ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குச்சு அப்படின்னா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் திருப்பி பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை போரை தொடங்குவீங்களா? பாகிஸ்தான் மீது காட்டக்கூடிய முனைப்பை இங்கே காட்டுவீங்களா? ஏன் காட்ட மாட்டீங்க?